ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தக கண்காட்சி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
அப்புறம் உங்களை பார்க்க நிறைய ரசிகர்கள்லாம் வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்
அது முன்னாடியாவது வீடியோ பண்ணிட்டு இப்போ நீங்கள் எழுத்தாளர் வேறு ஆகிட்டீங்க.
ஆ
சரி, அதை தாண்டி ஜோக்ஸ் அப்பார்ட், டாக்குமெண்ட்ரி ஒர்க்லாம்
ஆ பாத்தியா, எழுத்தாளர்கள் ஆயிட்டீங்க, ஜோக்ஸ் அப்பாட்ட இருங்க பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க.
சரி.
சரிங்க, அதாவது என்னன்னா நீங்கள் ஒரு முக்கியமான வேலை பண்ணிட்டு இருந்தீங்க, அதை பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன டாக்குமெண்ட்ரி ஒர்க்கு, அதாவது துப்புரவு தொழிலாளர்களோட டாக்குமெண்ட்ரி ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன நிலமையில இருக்கு,
ம் சரி. டாக்குமெண்ட்ரி ஒர்க்கு ஓகே, அது கொஞ்சம் அப்படியே புத்தக கண்காட்சி விட்டு அப்படியே.
இதாகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு இது சொன்னீங்க போன வருஷம், அதாவது அது ரிலேட்டடாக, அதாவது டாக்குமெண்ட்ரிக்கு ரிலேட்டடாக புக்ஸ் வந்து அறிமுகப்படுத்துகிற நீங்கள், அது என்னாச்சு, எந்த நிலமையில இருக்கு?
ஆமாம். ஆ ம் அதுதான் நம்ம ஒரு 4 புக்கு ரிவ்யூ பண்ணோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பெசவாடா வில்சன் புக்கு, 2 பாண்டியக்கண்ணன் புக்கு, ஒரு தோட்டியின் மகன் புக்கெலாம் பண்ணோம்.
தோட்டியன் மகன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வாசிக்க வேண்டியது வேறு வேறு வேலைகள் இருந்துச்சு.
ஓகே
இப்போ மீண்டும் புத்தக கண்காட்சியிலேருந்து அந்த இது வந்து நினைவுக்கு வருது.
ஓகே ஓகே
மெயினாக வந்து அருந்தின மக்கள்னா மெயினாக உள்ளொதுக்கீடு பற்றி பிரச்சனைகளை பேசுகிறாங்க.
okay ஓகே. ஆமாம், இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்குல்ல, அது நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதை பற்றின ஒரு தெளிவான பார்வையில் ம.மதிவண்ணன் அப்படிங்கிற ஒரு கவிஞர், இந்த 2 புக்கும் ரொம்ப முக்கியமான புக்கு.
ஓகே ஓகே.
உள் ஒதுக்கீடு சில பார்வைகள்,
பார்வைகள்
உள் ஒதுக்கீடு தொடரும் விவாதம்.
தொடரும் விவாதம். ஓகே
ஆமாம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான புக்காக எனக்கு பட்டுச்சு.
ஓகே.
இவர் ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்தாளராக இருக்கார், ப்ளஸ் சமூகத்தில் செயல்பாட்டாளராக இருக்கார்.
செயல்பாட்டாளர். ஓகே
ஸோ இன்றைக்கி வந்து இந்த 2 புக்கு தான்.
ஓகே. இந்த
ஸோ இது வந்து நடுவில் நடுவில் இந்த நம்மளோட டாக்குமெண்ட்ரிக்கு ஒட்டி நம்ம என்னெல்லாம் படிக்கிறோங்கிறதையும் நம்ம டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம்.
ஓகே, சிறப்பு.
ஸோ அது அட் ஏ டைமில் இல்லைனாலும் அது எவன்ச்சுவலாக நடக்கும் அது.
ஓகே
சரி, இப்போ உள் ஒதுக்கீடு தொடரும் விவாதம், இந்த ரெண்டு இது வந்து புக்காக 2 புக்காக இருந்தாலுமே கிட்டத்தட்ட கான்டெக்சுவலாக ஒன்று தான்.
ஓகே.
அதனால தான் ரெண்டுத்தையுமே சேர்த்து எடுத்துக்கிட்டேன்.
ஒன்று தான். ஓகே
ஒரு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தில் மதிவண்ணனோட கட்டுரைகள் மட்டும் இருக்குது.
ஓகே
இன்னும் சில புத்தகத்தில், இன்னொரு புத்தகத்தில் முத்தையா, காஞ்சா ஐலையா இவங்கள மாதிரியான பெரிய தலித் இன்டலெக்சுவல்ஸோட கட்டுரைகளுமே இருக்குது.
ஓகே ஓகே.
ரெண்டுமே கருஞ்சட்டை படை வந்து இது பண்ணியிருக்காங்க.
வெளியீடு. ஓகே.
ஆமாம். இப்போ எனக்கு என்ன இந்த புத்தகத்தில் என்ன முக்கியமாக பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உள் ஒதுக்கீடு தான். இப்போ நமக்கு எல்லாருக்குமே இடஒதுக்கீடுனா தெரியும், ரிசர்வேஷன்ஸ்னால் என்ன அப்படின்ட்டு தெரியும்.
ஆமாம், ரிசர்வேஷனு.
இப்போ உள் ஒதுக்கீடுல என்ன, உள் ஒதுக்கீடுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப முக்கியமாக இந்த 2 புத்தகமுமே ஆந்திராவோட சில வரலாறுகளை தொட்டுட்டு போகுது.
ஓகே.
மாலா மடிகா அப்படின்ட்டு 2 அருந்தது இன மாலா மடிகா 2 பட்டியலின இது இருக்காங்க.
ஒன்.
இவங்க தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கம்யூனிட்டியாக இருக்காங்க.
Okay.
ஆனால் Mala community வந்து டாமினண்ட்டாக இருக்குது.
Okay. Okay.
Madiga கம்யூனிட்டிக்கு வந்து அதில் குறைஞ்சு தான் இதுவாகுது.
Okay.
So இதை பற்றி ஆந்திராவில் எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்ஸ், அருந்ததியின மக்களோட மூமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு?
Okay. Okay.
ஆரம்பத்தில் எல்லாமே தலித் அமைப்புகளாக சேர்ந்து தான் இருந்தாங்க.
Okay.
அதில் ஏதோ ஒரு சில அமைப்பு டாமினேட் பண்ணுறப்ப, உதாரணமாக மாலா வந்து டாமினேட் பண்ணுது.
ஓகே.
அதனால் மற்ற அமைப்புகள்லாம் தங்களை வந்து நிறுத்திக்க வேண்டிய ஒரு தேவை வந்து அங்கே வந்து ஏற்படுது.
தேவைக்கு. ஓகே.
முக்கியமாக என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம இப்போ பட்டியலினம் அப்படின்னா என்ன நடக்குது இங்கே அப்படின்னா, ஒரு இப்போ 18% ஒதுக்கீடு அப்படின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay. ஓகே.
அது ஃபுல்லாக அவங்களுக்கு இப்போ பட்டியலினம்னா எல்லாத்தையுமே அட்டவணை ஜாதின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரே லெவலில் சேர்த்துருவாங்க.
ஓகே.
ஸோ அந்த 18, அப்போ 18, இப்போ 100ல் 18 சீட் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை என்ன சிக்கலாகும்னா, இந்த 18% இருக்குல்ல, இதில் உள்ளுக்குள்ளே வந்து ஊறுபட்ட இது இருக்கும்.
Okay. ஆமாம்.
இப்போ உதாரணமாக அதான் மாலா, மாடிகா, இது வந்து சும்மா அது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ட் பெருசாக இருக்கிறதுனால இதுவாக இருக்கலாம்.
சப்டிவிஷன் டிகா இந்த ரெண்டு பேர். ஓகே.
ஆனால் இதுலேயே வந்து பல லேயர்ஸில் இருக்கும்.
ஓகே.
இப்படி இருக்கும், டாப்பு கீழே பாட்டம்.
ஓகே.
அப்போ அந்த 18ல் அது என்ன ஆகும்னா, அங்கேயும் பொருளாதாரம் இருக்குல்ல, பொருளாதாரமும் இந்த பின்புலமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதி தான் டாமினேட் பண்ணும்.
ஆமாம்.
உதாரணமாக மாலாங்கிறது வந்து விவசாய பின்னணியில் இருக்கக்கூடிய ஜாதியாகவும், மாடிகாங்கிறது தோல் வேலை செய்யக்கூடிய செருப்பு இந்த மாதிரியான இதுகளை செய்யக்கூடிய ஜாதியாகவும் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஸோ படிநிலையில் பார்த்தீங்கன்னா மாலாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பெரிய ஜாதியாக இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக துறையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த பிரதிநிதித்துவம் இருக்குல்ல, அரசு துறை படிக்கிறது, அவங்க வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஓகே. ஆமாம். ஓகே.
ஸோ அங்கே வந்து ஆந்திராவில் தண்டாரோ அப்படின்ட்டு ஒரு அமைப்பு ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே.
ஆரம்பத்தில் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் தனித்தனியாக பிரிஞ்சு மாடிகாக்கு பிரதிநிதித்துவம் இதுக்காக போராடினவங்க இப்படி இருந்திருக்காங்க. ஆந்திராவும்லேயும் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராவல் ஒன்று இருக்குது.
இருக்கு. ஓகே.
அது இது பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2000 to 2004 அவங்க வந்து இதுவே கேட்டகரைஸே பண்ணிட்டாங்க. ஏபிசிடின்ட்டு கேட்டகரைஸ் பண்ணி இதெல்லாம் ஏல இருக்கணும், இதெல்லாம் பியில் இருக்கணும், இதெல்லாம் சியில் இருக்கணும், இதெல்லாம் டியில் இருக்கணும் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி அந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா மாடிகாவில் வந்து நிறைய பேர் நல்லா படித்து நிறையா அந்த அரசு துறைகளுக்கு வந்து ஒரு ஒரு நல்லா இருந்திருக்கு, ஒரு சூழல் இருந்திருக்கு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் என்னென்னா திருப்பி அவங்க மாலா வந்து ஒரு பெரிய இதுக்கு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் தோற்று போகுது. திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு இது தப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பட்டியலின மக்கள் இந்த மாதிரியான அந்த ஷெடியூல்டு இது பண்ணுறதுக்கு வந்து இதை வந்து கேட்டகரைஸ் பண்ணுறது இருக்குல்ல, இந்த ஷெட்யூல் இவங்கெல்லாம் ஷெட்யூல் கேஸ்ட்னு சொல்கிறது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுங்கிறாங்க.
ஆமாம். ஓகே.
அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அதில் என்னென்னா, இவங்க வந்து உள்ளுக்குள்ளே சப் கேட்டகரி தான் பண்ணுறாங்களே தவிர Schedule castle புதுசாக ஒரு கேஸ்ட்டை இணைக்கலை.
Okay. Okay.
அது ஒன்றிய அரசுக்கு தான் உரிமை இருக்குது, இது மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி அப்படி இப்படிலாம் இது பண்ணி அதை வந்து கலைச்சி விட்டுறாங்க.
Okay. ஓகே.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இது இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயம் மற்ற ஊர்களில் எப்படி பாதிக்குது? இப்போ Haryana பஞ்சாப்ல வால்மீகி அப்படிங்கிறவங்க எப்படி வந்து இது கேட்குறாங்க, அதே மாதிரி நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய அருந்ததியின மக்கள், இந்த விஷயத்தோட இம்பேக்ட் இருக்குல்ல, இது எப்படி வந்து ஆல் இந்தியா ஃபுல்லாக வந்து இதுவாகுது?
Okay. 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 புரியுது. பல ஸ்டேட்டில் எப்படி?
இப்போ நம்ம ஊர்களில் பார்க்குறோம், நம்ம ஆதி தமிழர் பேரவை, திராவிடர் தமிழர் கழகம், இவங்க தமிழ் புலிகள் அப்படின்ட்டு அருந்ததியின மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்காங்க.
ஓகே. தமிழ் புலிகள். ஆமாம்.
அதை தாண்டி திமுக அவங்களுக்கு வந்து அருந்ததியின மக்களுக்கு உள்ளொதுக்கீடுக்கு வழி வகை செஞ்சிச்சு இதில் நம்ம கலைஞரோட ஆட்சியில்.
Okay.
அதுக்கு முன்னாடி வரலாறுகள்லாம் அதில் வருது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரலாறு ரெண்டு புத்தகத்துலையும் இது வந்து பழைய புக்கு தான். அதுக்கப்புறம் பழைய வரலாறு நம்ம திரும்பி பார்க்க முடியுது, யாரெல்லாம் ஆதரிச்சா, யாரெல்லாம் எதிர்த்தா, இப்போ தமிழ்நாடு சூழல் எப்படி இருந்துச்சு, கம்யூனிஸ்ட் கட்சியோட ஸ்டாண்ட் என்ன, கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுத்துருக்கு, நிறையா அருந்தின மக்களுக்கு வேறு வேறு ஊர்களை மாநாடுகள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியிருக்கு, அதை பற்றின புரிதல் என்ன, புரியுதா உங்களுக்கு?
Okay. Okay. Okay.
அதில் முக்கியமாக இவங்க வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, பட்டியலின மக்களே பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்ட்டு வருது.
Okay.
இப்போ நார்மலாக அப்படி பார்த்தா இடஒதுக்கீடுனாலே அப்படி எல்லாருமே புரிஞ்சுட்டாங்களா? இதுதானே இந்துக்கள் இப்போ தனித்தொகுதி கேட்குறப்ப இவர் அம்பேத்கர் கேட்டார்ல, ரெண்டு பேருக்கு ரெட்டை வாக்குரிமை இதெல்லாம் கேட்குறப்ப அவர் அம்பேத்கர் கேட்ட தனி தொகுதி அதை பார்த்து காந்தி தானே சொன்னார், அவங்க இப்போ பட்டியலின மக்கள் இந்துலேருந்து புரிஞ்சிருவாங்கன்ட்டு.
ஆமாம். அதே வாக்குறேன். ஆமாம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இது இருக்குது. ரெண்டாவது இவங்க வைக்கிற வாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரிசர்வேஷன் வரைக்கும் ஒத்துக்கிறாங்க, அது மேலே அப்படி பார்த்தா ரிசர்வேஷனே தேவையில்லை.
Okay.
அப்படி பார்த்தா ரிசர்வேஷன்னாலே அதாவது இது சொல்கிறாங்கல்ல, அந்த தகுதி இருக்கிறவங்களாம் வரமாட்டாங்கன்னு, அதே உருட்டை இவங்க உருட்டுறது இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே நடக்குது.
Okay. Okay.
அப்போ ஒடுக்கப்படுறவங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னா அந்த பர்சன்டேஜ் ரீதியாக வச்சாதான் இது இன்னும் இதெல்லாம் கூட இன்னும் ஒரு அரசியல் ரீதியாக தரலாத அருந்தின மக்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு எல்லாம் கூட இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட வரணுங்கிறது தான் விஷயம்.
Okay.
So இவங்க வைக்கிற வாதம்லாம் இந்த மாதிரியா இருக்குது, மொன்னையாக இருக்குது.
Okay.
So அதெல்லாம் பற்றியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அந்த ஒரு ஒரு அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா
Okay. எனக்கு நீங்கள் சொல்லும்போது ஒன்று புரிஞ்சுச்சு என்னன்னா, இப்போ நம்ம இங்கே தமிழ்நாடு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு மாநிலங்களோட நம்ம பொருத்தி பார்க்கலாம்.
ம்
அந்த இதில் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரியான நமக்கு இன்சைட் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
ஒரு இங்கே மட்டும் பார்க்காம இப்போ அதர் ஸ்டேட்டில் ஓகே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்றப்போ நமக்கு இன்னொரு நாலேஜ் வைஸில் இப்போ ஏதாவது டெசிஷன் எடுக்கணும், இந்த பர்சன்டேஜ் இவ்வளோ கொடுக்கணும்னா.
ம் ம் இல்லை, அதுதான் இப்போ ஆந்திராலையுமே அது இப்போ இல்லை.
ஓகே.
ஏன்னா அதை வந்து இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவில் இப்படி தானே இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஆந்திராலேயே இல்லை. ஸோ அதை வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு இது வந்து ஸ்டேட்டு சென்ட்ரல்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
Okay.
ஆனால் ஆந்திராவோட சூழல் வேறு, இங்கே ஒரு சூழல் வேலைங்கிறது இங்கே இருக்கிறவங்க வளர்க்குறாங்க.
ஓகே. ஒரு ஓகே.
அதுவுமே இருக்குது. ஆந்திராலேயே, அதாவது ஆந்திராவில் இந்த மாதிரி ஏபிசிடின்னு கேட்டகரிஸ் பிடிச்சாங்கல்ல, ஆமாம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹிஸ்டாரிக்கலாகவே நல்லா அந்த தண்டோரா மூமெண்ட் ஏன் வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுங்கிற ஒரு விஷயம், போராட்ட வரலாறு.
ஓகே.
ஸோ ஒரு ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரியும் இதில் இருக்குது.
ஓகே. ஓகே.
என்னென்னா நடுவில் இந்த இதெல்லாம் பேசுகிறாங்க, அந்த சட்டம்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்த உட்பிரிவு ஏ பி அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு புரியல.
ஆமாம்.
பட் ஓவராலாக இன் ஜென்ரல் சென்ஸில், இன் கான்டெக்ஸ்டில் நமக்கு அந்த புக்கு புரியவே செஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
Okay. Context. Okay.
அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த புக்கில், அது மெயினாக இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் உள்ளொதுக்கீடு விவாதத்தை தாண்டி அப்படியே ஒதுக்கீடு வந்து அந்த கடைசியாக ஒரு கட்டுரை ஒன்று பார்த்தேன்.
Okay.
அதில் கிருஷ்ணவேணி அப்படிங்கிறவங்க எப்படி அடித்து துன்புறுத்தப்பட்டாங்க, நம்ம இதில் நந்தன் படத்தில் பார்த்தோம்ல, அந்த மாதிரியான ஒரு கதை இதில் வருது.
ஓகே. ஆமாம். ஆமாம். ஓகே.
அருந்த இன மக்கள் அவங்க வந்து அவங்களோட இதுவாயிறாங்க. அவங்களுக்கு கீழே யாரும் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
Okay.
கீழே வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த அம்மாவை அட்டாக் பண்ணுறது.
Okay.
இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இது டாய்லெட்டு எல்லாருக்கும் கட்டித்தரேன்னு சொல்கிறாங்க.
Okay.
So அந்த மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கவலை வந்து எங்களுக்கு இருக்குது. ஏன்னா அதனால் எப்படி அட்டாக் பண்ணுறாங்க அந்த மாதிரி கட்டுரைகளும் இதில் இருக்குது.
Okay.
ஸோ இதில் பியூராக வந்து வெறும் உள்ளொதுக்கீடு அதை பற்றின விவாதங்கள் இருக்குது.
Okay. Okay.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் புள்ளி விவரங்களும் அட்டவணைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியணும்ல, இந்த புத்தகத்துக்கு இந்த புத்தகத்துக்கு ரெண்டுமே ஒரே விஷயந்தான், கான்டாக்சுவலாக ஒரே விஷயந்தான்.
Okay. Difference என்ன? ஓகே.
இந்த புக் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரியான டீட்டெயில்ஸோட சேர்ந்து போகுது.
ஓகே. டேட்டாஸோட நிறையா.
ஆமாம், டேட்டாஸோட சேர்ந்து போகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கான்டாக்சுவலாக ஏன் உள்ளொதுக்கீடு வந்து தேவை உங்களுக்கு, இது வந்து ஜென்ரல் மேக்ஸ் தான்.
Okay. Okay.
இப்போ 18% வந்துருச்சு. அதில் என்னென்ன மாதிரியான விவாதம்லாம் வைக்கிறாங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஆப்போசிட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 117 ஜாதி இருக்குது, இதுக்கு எப்படி 18% பிடிச்சிக்க முடியுங்கிறாங்க.
ஓகே.
அது ரொம்ப சிம்பிள். அதுக்கு தான் சொல்கிறாங்க, முன்னாடி வந்து மெட்ராஸ் மாகாணமாக இருந்துச்சு, ஆந்திரா தெலுங்கு இதில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மைனஸ் பண்ணுறோம், 77 ஜாதி தான் வருதான்.
Okay.
77 ஜாதிலையும் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா அருந்ததினாலும் ஒரு ஜாதி தான், தோட்டினாலும் ஒரே ஜாதி தான்.
ஓகே.
சில பேர் வந்து வெவ்வேறு பேர்களில் சில இடத்துல ஆதி திராவிடர்கள் குறிப்பிடப்படுறது.
Okay.
அப்படி இப்படி நீங்கள் சுருக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ரெடியூஸ் பண்ணீங்கன்னா 5 தான் வருதான்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே கூட ஒரு இல்லாஜிக்கலான வாதம் அப்படிங்கிறதெல்லாம் டேட்டா பூர்வமாக எடுத்து போடுறது இருக்குல்ல, அந்த வேலையை இந்த புத்தகம் நிறையா பார்த்துருக்கு.
ஓகே. Okay.
இது அதாவது இதெல்லாம் இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன, இப்போ அந்த சமயத்தில் கிருஷ்ணசாமியோட ஸ்டாண்ட் என்ன, திருமாத்தோழரோட ஸ்டாண்ட் என்ன, ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உள் ஒதுக்கீடுக்கு எதிர்த்தாப்புல தான் இருந்து பேசியிருக்காங்க.
Okay.
அந்த சமயத்தில் திருமா வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காரு, திருமா வந்து இது பேக்லாக் சீட்ஸு, அதாவது அந்த சீட்ஸ் எல்லாம் நிரப்பிட்டு தான் உள்ளொதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Okay okay
அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதாவது அப்புறம் இன்னொரு இடத்துல பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு ஜூனியர் விகடனில். இது உள்ளொதுக்கீடுக்கு எதிர்த்தாப்புல தான் சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் 2007 என்னமோ அந்த பேட்டிகள்லாம் கூட கொடுத்துருக்காங்க.
okay
அப்போயே கிருஷ்ணசாமி வந்து ஏற்று தான் இருந்திருக்காரு. ஸோ சிபிஎம்மோட ஸ்டாண்டு எப்படி இருந்துச்சு? பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கம்யூனிஸ்டுகளுக்கு ஜாதி இது இல்லை, ஜாதிய உணர்வு இல்லை, இவங்க வர்க்கம்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
okay. வர்க்கம் தான் சொல்லிட்டு. ஆமாம்.
ரெண்டாவது ஒட்டு மொத்தமாக பார்த்துட்டு குறிப்பான பிரச்சனைகளை விட்டுருவாங்கங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்களா, ஆனால் இங்கே உல்டாவாக இருக்குது.
Okay ஓகே
ஸோ இவங்க கேள்வி கேட்குறவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை தனியார் மயமாக்குவாங்க, அதுக்கு உண்டான போராட்டங்களுக்கு அருந்தின மக்கள் வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ணுறதில்ல.
ஓகே ஓகே
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதையும் தனியார் மயமாக்குறத நாங்கள் எதிர்க்கிறோம் தான், ஆனால் இந்த வேலையை வந்து எனக்கானதாக இது ஆயிடக்கூடாதுங்கிறது நான் தெளிவாக இருக்கணும்.
ஓகே.
தூய்மை பணியாளருங்கிறப்ப இப்போ நான் வந்து இதுக்காக போராடுறேன்னா இந்த வேலையை நான் தான் பண்ண போகிறேங்கிற மாதிரி ஆயிரும்ல, அதுக்காக தான் அவங்க கொஞ்சம் ஒரு பேக் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஓகே
ஸோ அந்த விஷயங்கள்லாம் இது வந்து கொஞ்சம் தீவிரமாக ஆய்வு பண்ணுது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக இருக்குது. உள் ஒதுக்கீடு பற்றி சில பார்வைகள், உள் ஒதுக்கீடு தொடரும் விவாதம்.
ஓகே ஓகே
ஆமாம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான புத்தகம்.
ஓகே.
ஆமாம், அதுதான். ஸோ வேறு ஏதாவது?
வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னும் அடுத்தடுத்த புத்தகங்களை எதிர்பார்க்குறோம் உங்கள்கிட்ட.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக டிஸ்கஷன்ஸ் நம்ம தொடர்ச்சியாக பண்ணுவோம்.
டிஸ்கஷன் பண்ணுவோம் பண்ணுவோம். ஓகே,
நம்ம டாக்குமெண்ட்ரிக்கு அது உபயோகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாம், சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.